ஸ்ரீ ஆண்டாள் திருவாடிப்பூர வைபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் வைபவம். ஸ்ரீ விஷ்ணு சித்த குலநந்தன கல்பவல்லீம் ஸ்ரீரங்கராஜ அரிச்சந்தன யோக திருஷ்யாம் சாட்சாத் க்ஷமாம் கருணையா கமலாமிவான்யாம் கோதாமனன்ய சரணோ சரணம் பிரபத்தியே. இருள் தருமா ஞாலத்தில் உழன்று கொண்டிருக்கும் ஜீவர்களை உஜ்ஜீவனம் செய்வதற்காக பகவான் பல முயற்சிகள் செய்தும் தாமே பல அவதாரங்கள் சிறப்பாக ராம கிருஷ்ண அவதாரங்கள் எடுத்தும் அவர் நோக்கம் பெரிதாக நிறைவேறவில்லை. எனவே ஒரு நாள் கருணையும் பொறுமையும் நிறைந்த பூமாதேவியிடம் நீ சென்று இவர்களை உய்விக்க வேண்டும் என்று நியமித்தார். இதற்காகவே யுகம் யுகமாக வராக அவதார காலத்திலிருந்து காத்திருந்த பூமாதேவி மிக உகந்து ஆண்டாளாக அவதரித்தார். பெருமாள் வராக அவதாரம் எடுத்த போது பூமி பிராட்டியின் பிரார்த்தனைக்கு இணங்கி ஜீவாத்மாக்களை உய்விக்க மூன்று எளிய நியமங்களை அருளி இவற்றை செவ்வனே செய்பவர்கள் உய்வடைவார்கள் என்றார். 1. எம்பெருமான் திருவடிகளில் மலரிட்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். இரண்டாவதாக பகவான் திருநாமங்களை உரக்கச் சொல்ல வேண்டும். 3. பெருமாள் திருவடிகளில் ஆத்ம சமர்ப்பணம் பண்ண வேண்டும். இதை கேட்ட பிராட்டி ஒவ்வொரு நியமத்திற்கு ஒன்றாக தம் முந்தானையில் 3 முடிச்சுக்களை இட்டு கொண்டாராம். அவற்றை இப்போது பகவானிடம் காண்பித்துவிட்டு ஒரு ஆடி மாதத்தில் பூரம் திருநட்சத்திரத்தில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள பெரியாழ்வாரின் நந்தவனத்தில் ஒரு துளசி செடியின் கீழ் ஒரு பச்சிளம் குழந்தையாக தோன்றினார், அவதரித்தார். குழந்தையை கண்டு மகிழ்ந்த பெரியாழ்வார் அந்த குழந்தையை பகவத் பிரசாதமாக கொண்டு கோதை என்று பெயரிட்டு மங்களகரமாக வளர்த்து வந்தார். கோதை என்றால் பூமாலை என்று பொருள். பூமாலை கட்டி வடபத்ர சாயி பெருமாளுக்கு சமர்ப்பித்து வந்த பெரியாழ்வார் தமக்கு பெருமாள் தந்தருளிய தெய்வீக குழந்தைக்கு பூமாலை என்னும் பொருள்பட கோதை என்று பெயரிட்டார். பெரியாழ்வார் கோதைக்கு குழந்தை பருவத்திலிருந்தே எம்பெருமான் வைபவங்களையே குறிப்பாக ஸ்ரீ கிருஷ்ணலீலைகளையே சொல்லி வளர்த்து வந்தார். எம்பெருமான் வைபவங்களை கேட்ட கோதை தம் சிந்தனை, சொல், செயல் மூன்றுமே பெருமானுக்காகவே என்று வாழ்ந்தார். பெரியாழ்வார் பூமாலை கட்டும்போது அவருக்கு உதவியாக இருந்தார் ஆண்டாள். பெரியாழ்வார் மாலை கட்டி வைத்துவிட்டு சென்ற பின் அந்த மாலை பெருமாளுக்கு அழகாகவும் இனிமையாகவும் இருக்குமா என்று அறிவதற்காக தாம் அதை எடுத்து அணிந்து பார்ப்பார். நந்தவனத்தில் உள்ள கிணற்று தண்ணீரில் மாலையிட்ட தம் பிம்பத்தை பார்த்துவிட்டு மாலையை எடுத்து பூக்குடலையில் வைத்து விடுவார்.
ஒரு நாள் பெருமாளுக்கு சாத்துவதற்காக பூமாலை எடுத்துச் சென்ற பெரியாழ்வார் மாலையில் கூந்தலில் ரோமம் இருப்பதை பார்த்து திடுக்கிட்டார். அந்த மாலையை பெருமாளுக்கு சாத்தாமல் திரும்ப எடுத்து வந்து ஆண்டாளிடம் இது பற்றி விசாரித்தார். குழந்தையான ஆண்டாள் பெருமாள் மீதிருந்த பிரியத்தால் தாம் சூடி பார்த்ததாக சொன்னார். பெரியாழ்வார் ஆண்டாள் பெருமாளிடம் அபச்சாரப்பட்டு விட்டாளே என்று வருந்தினார். மீண்டும் ஒருமுறை மலர்களை பறித்து மாலை கட்டி பெருமாளுக்கு சாத்தினார். ஆனால் அந்த மாலை பெருமாள் திருமேனியிலிருந்து உடனே விழுந்துவிட்டது. ஆழ்வார் மீண்டும் மாலை கட்டி சாத்த பெருமாள் மீண்டும் அதை ஏற்கவில்லை. பெரியாழ்வார் பெருமாளிடம் தமது அபச்சாரத்தை பொறுத்தருளுமாறு பிரார்த்தித்தார். பெருமாள் ஆண்டாள் சூடிக்களைந்த மாலையே தமக்கு உகப்புடையது என்று அருளினார். அன்றிலிருந்து பெரியாழ்வார் சூடி கொடுத்த சுடற்கொடி ஆண்டாள் சூடிக்களைந்த மாலையே பெருமாளுக்கு சாத்த பெருமாளும் பரமபோக்கியமாக சாத்தி கொண்டார். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் துவாபர யுகத்தில் கோகுலத்தில் ஸ்ரீ கிருஷ்ணர் காலத்தில் வாழ்ந்த ஆயர்குல பெண் பிள்ளைகள் கிருஷ்ணரை அடைய வேண்டும் என்பதற்காக பக்தி ஸ்ரத்தையுடன் பாவை நோன்பு என்னும் விரதம் இருந்தனர். இதை கேள்விப்பட்ட ஆண்டாள் தாமும் அந்த பாவை நோன்பு விரதம் இருக்க விரும்பினார். அதன்படி ஒரு மார்கழி மாதத்தின் முதல் நாள் தொடங்கி 30 நாட்களும் விரதம் அனுஷ்டித்தார். தம்மை ஒரு ஆய்ச்சி மகளாக பாவித்து கொண்டு அவர்கள் மனநிலையில் இருந்து தொடங்கினார். அவர்கள் அன்று நோன்பு ஏற்ற வைபவங்களை ஒரு நாளுக்கு ஒரு பாட்டாக 30 பாசுரங்கள் பாடினார். ஆண்டாள் திருமால் திருவடிகளை அடைய வேண்டி பாவை நோன்பு நோற்றதால் அந்த பாசுரங்கள் திருப்பாவை என்று அறியப்படுகிறது. மார்கழி திங்கள் மதிநிறைந்த நன்னாளால் என்று முதல் பாசுரத்தில் தொடங்கி வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை என்னும் 30வது பாசுரத்தில் செங்கன் திருமுகத்து செல்வ திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புறுவர் எம்பாவாய் என்று அருளாசியோடு முடிக்கிறார். குறிப்பு 2இல் பார்த்தபடி வராகப் பெருமாள் நியமித்த 3 நியமங்களையும் ஆண்டாள் நமக்காக மிக அழகாக பாடி வைத்துள்ளார். திருப்பாவை மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை பாசுரத்தில் தூயோமாய் வந்து நாம் தூமலர் துவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் தீயினில் தூசாகும் என்று அறுதியிடுகிறார். திருப்பாவை 30 பாசுரங்கள் பாடிய ஆண்டாள் அதீத பக்தி பெருக்கால் மேலும் 143 பாசுரங்களை பாடினார். இந்த பாசுரங்கள் நாச்சியார் திருமொழி என்று அறியப்படுகிறது. பகவான் கிருஷ்ணர் கலியுகத்தில் நாம சங்கீர்த்தனம் பாடுவதே ஜீவாத்மாக்கள் அவரை அடைவதற்காக வழி என்று அருளி செய்தார். அதன்படி நாம் பாடுவதற்கு திருப்பாவை 30 பாசுரங்களை ஆண்டாள் நமக்கு தந்துள்ளார்.
திருப்பாவையில் பல இடங்களில் எம்பெருமான் திருநாமங்களை பாடச் சொல்கிறார். 14 பாசுரங்களில் பாடி பாட என்கிறார். பகவானை 55 திருநாமங்கள் இட்டு பாடுகிறார். நாச்சியார் திருமொழியில் 178 திருநாமங்கள் இட்டு பாடுகிறார். திருப்பாவை வேதம் அனைத்துக்கும் வித்து என்று போற்றப்படுகிறது. திருப்பாவையை அனைவரும் நன்றாக படித்து பாட வேண்டும் என்பது ஆண்டாள் பிராட்டியாரின் திருவுள்ளம். நமது பூர்வ ஆச்சாரியர்கள் கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமப்பதும் வம்பு என்று அறுதியிட்டு கூறுகிறார்கள். ஆண்டாளுக்கு திருமணத்திற்கு ஏற்ற பருவம் வந்ததும் அவர் தந்தையார் பெரியாழ்வார் அவருக்கு ஏற்ற மணவாளனை காணப்பெறாது ஆண்டாளை அழைத்து, நீ யாருக்கு வாழ்க்கைப்பட விரும்புகிறாய் என்று வினவ, மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் என்று அறுதியிட, பின்னர் திருமணம் எவ்வாறு நிகழ்வது என்று பெரியாழ்வார் கேட்க, நாச்சியார் பெருமாளுக்கே உரியவளாக இருக்கின்றேன் என்று உரைத்தார். அது கேட்ட பெரியாழ்வார் 108 திவ்யதேச எம்பெருமான்களுள் யாருக்கு வாழ்க்கை துணைவியாக துணிகின்றாய் என்று விசாரிக்க, அவ்வப்பெருமான்களின் வைபவங்களை விளங்க எடுத்து கூறியருள வேண்டும் என்று ஆண்டாள் வேண்ட, அவரும் அவ்வாறே ஒவ்வொரு பெருமாளை பற்றியும் அருளி செய்து வருகிறார். ஸ்ரீரங்கம் பெரிய பெருமாளது மகிமையை கேட்டவுடன் அளவற்ற ஆனந்தமடைந்த ஆண்டாள் ஸ்ரீ ரங்கநாதரிடத்து மனத்தை செலுத்தி அவருக்கே தன்னை மணமகளாக நிச்சயித்து சதா சர்வ காலமும் அவரையே சிந்தித்திருந்தார். அரங்கரும் பெரியாழ்வார் கனவில் எழுந்தருளி, உமது திருமகளை பெரிய கோயிலுக்கு அழைத்து வாரும், நாம் அவளை அங்கீகரிப்போம் பிராட்டியாக என்று அருளி செய்தார். அவ்வண்ணமே சூடி கொடுத்த சுடற்கொடியை பல்லக்கில் அமர வைத்து கொண்டு ஸ்ரீரங்கம் புறப்பட்டார். இச்செய்தியை கேட்ட பாண்டிய மன்னன் வல்லபதேவன் தம் பணியாட்களை ஏவி ஸ்ரீரங்கத்துக்கும் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கும் நடுவிலுள்ள நெடுவழியையும் தண்ணீர் தெளித்தும் பூப்பந்தலிட்டும் தோரணம் கட்டியும் வாழை கமுகு நாட்டியும் கஜதுரங்காதி சதுரங்க பலத்துடனே ஆழ்வாரோடு வந்து சேர்ந்தான். ஸ்ரீரங்கம் அந்த பெரியாழ்வார் கோஷ்டியினர் மேல அடைய வளைந்தான் வீதியில் உள்ள வெளியாண்டாள் சந்நிதியில் ஆண்டாளை எழுந்தமரச் செய்தனர். இந்த இடம் பெரிய கோயிலுக்கு வெளியே இருப்பதால் வெளியாண்டாள் சந்நிதி. இங்கு மணப்பெண்ணாக வந்து அமர்ந்ததால் ஆண்டாள் அமர்ந்த கோலத்தில் சேவை சாதிக்கிறார். பின்னர் பெரியாழ்வார் ஆண்டாளை மணிச்சிவிகையில் எழுந்தருள பண்ணி மங்கள வாத்திய கோஷங்களுடனே கட்டிடங்கள் முழங்க மெய்காப்பாளர் உடன் சூழ்ந்து வர தாமும் அரசனும் இருபுறமும் இடைவிடாது இருந்து அழைத்து வந்து திருவரங்கம் பெரிய கோயிலை அடைந்து பெரிய பெருமாளுடைய முன்மண்டபத்திலே பிராட்டியை நிறுத்தி பெரிய பெருமாளை சேவிக்கச் செய்தார். அரங்கத்தில் ஆதிசேஷன் மேல் பள்ளி கொண்ட பெருமானின் திவ்ய சௌந்தர்யம் இரும்பு காந்தம் இழுப்பது போல ஆண்டாளை கவர்ந்தது. அன்னம் என்னடை கொண்டு அருகிற் சென்று ஆனந்த கடலில் ஆழ்ந்து திருவரங்கன் திருவடி வருடி ஆதிசேஷ படுக்கையை மிதித்து ஏறி பெரிய பெருமாள் திருமேனியிலே அந்தர்பவித்து அகலகில்லேன் இறையும் என்று அவரை என்றும் பிரியாதிருப்பவள் ஆனார். அவ்வாறாக ஆண்டாள் அரும்பேறு பெற்றதும் பெரியாழ்வாரும் மன்னன் வல்லபதேவன் மற்றும் அத்திவ்ய வைபவத்தை அங்கு சேவிக்க பெற்ற அனைவரும் அதிசயித்து நின்றனர். திருவரங்கர் அர்ச்சக முகமாக ஆழ்வாரை அழைத்து, சமுத்திரராஜன், அதாவது ஸ்ரீதேவி பிராட்டியாரின் பாற்கடலை ஆண்ட அரசன் போல நீரும் நமக்கு மாமனராகிவிட்டீர் என்று முகமன் கூறி அருளினார். திருவாடிப்பூரத்தில் செகத்துதித்தாள் வாழியே, திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே, பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழியே, பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, 143 உரைத்தாள் வாழியே, உயரரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே, மறுவாரும் திருமல்லி வளநாடு வாழியே, வண்புதுவை நகர்கோதை மலர்பதங்கள் வாழியே, ஸ்ரீமத்தி விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கலம். தன்யோஸ்மி.